TVK Maanadu வருகிற 27ஆம் தேதி, அதாவது அக்டோபர் 27ஆம் தேதி நடக்கவே நடக்காது அப்படின்னு ஒரு தரப்பு. இல்லைங்க வந்து அது தள்ளி போயிடும் அப்படின்னு. தீபாவளி டைமு ஒரு 4 நாள் நெருக்கத்தில் இருக்குது. விக்கிரவாண்டி வி சாலையில் கடந்து அந்த பாதையை போகணும். அதனால் மேபி அதற்கான அனுமதி ரொம்ப ரொம்ப குறைவு, இவங்களால் நடத்தவே முடியாது அப்படின்னு இன்னொரு பக்கம் வந்து மழை, வருண பகவான் மிரட்ட ஆரம்பிச்சிருவாரு. இப்பயே மழை பெய்ய ஆரம்பிக்குது. அக்டோபர் 15லேருந்து கடுமையான மழை இருக்கும், அதனால சான்ஸே இல்லைங்க அப்படின்னு மாதிரி விஷயங்களா இருந்தபோது நேற்று மாவட்ட நிர்வாகிகள் அப்புறமா வந்து மாநில அளவில் சில பொறுப்பாளர்கள் எல்லாம் கூப்பிட்டு புஸ்ஸி ஆனந்த் ஒரு மீட்டிங் ஒன்று பேசி முடிச்சாச்சு. முடிச்சுட்டு திட்டமிட்டபடி எந்த மழை வந்தாலும் சரி, எந்த இடையூறு வந்தாலும் சரி, அக்டோபர் 27ஆம் தேதி மாநாடு நடந்தே தீரும் அப்படின்னு ஒரு தீர்மானம் போட்டாச்சு. அதற்கான வியூகங்கள் இப்போது அமைக்க ஆரம்பிச்சாச்சு. குறிப்பாக அதற்கான அனுமதியும் கொடுத்தாச்சு. வந்து காவல்துறை மாவட்ட நிர்வாக தலைமையிலிருந்து அனுமதியும் கொடுத்தாச்சு. இந்த 33 நிபந்தனைகள் இருந்தது இல்லைங்களா, அதில் 17 நிபந்தனைகளை வந்து கட்டாயமாக நீங்க பின்பற்றி ஆகணும். அதை பின்பற்றலாம், ஏதாவது குளறுபடி நடந்ததுன்னா கேன்சல் செய்யப்படும் அப்படின்றதுல அந்த 17 நிபந்தனையில ரொம்ப தீர்மானமா இருக்காங்க, ரொம்ப உறுதியா இருக்கிறாங்க வந்து மாவட்ட காவல்துறை. இதெல்லாம் தாண்டி அந்த கூட்டத்தில் புஸ்ஸி ஆனந்த் கூட்டம், அந்த மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்துல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஐயா இது மாதிரி வந்து இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு யூனிஃபார்மா கரெக்டா சலசலப்பு இல்லாமல் நீங்க வர வேண்டும், யாரும் எந்த பிரச்சனையும் செய்யக்கூடாது, குறிப்பா வரும்பொழுது உங்களுடைய அந்த சொந்த விருப்ப வெறுப்புகளை எங்கேயும் காட்டக்கூடாது, நீங்க பாட்டுன்னு வரணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. வந்து இதெல்லாம் மீறி இந்த இடத்தில் இந்த வி சாலை, விக்கிரவாண்டி இந்த வி சாலையில் வந்து இந்த மாநாட்டிற்காக 85 ஏக்கர் நிலம் இருக்கு இல்லைங்களா, அந்த 85 ஏக்கர் நிலத்தை பல விவசாயிகள் கொடுத்திருக்காங்க. அவங்க கிட்ட இருக்கிறத கொடுத்திருக்காங்க. ஒரு ஏக்கருக்கு 15,000 ரூபாய் அப்படின்ற ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. ஓகே, இது ஏன் கொடுத்துருக்கோம் அப்படின்னு அந்த விவசாயிங்க சொல்றாங்கன்னா, விஜய் எங்க ஊர்ல வந்து, அதுவும் எங்க நிலத்துல வந்து முதல் மாநாடு போடுறாரு, அவர் வந்து எதிர்காலத்துல ஜெயிச்சு வந்தா மக்களுக்கு நல்லதெல்லாம் பண்ணிட்டோம், எங்க பகுதிக்கு நல்லது பண்ணிட்டோம், சில இடங்கள்ல பாலெல்லாம் கட்டி தர சொல்லி நாங்கெல்லாம் கோரிக்கையெல்லாம் விட்டுருக்கோம், இதெல்லாம் மீறி அவ்வளவு பெரிய நடிகர் எங்க பகுதியை சூஸ் பண்ணியிருக்காரு, நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு. அது சும்மா ஒன்றும் கொடுக்கல, வந்து ஒரு ஏக்கருக்கு 15,000 ரூபாய் அப்படின்ற ஒரு ஒப்பந்தம். இதெல்லாம் மீறி அந்த நிலம் கொடுத்த விவசாயிகள் நாங்க விஜயை மீட் பண்ணி ஆகணும் அப்படின்னு பொழுது இந்த ஒரு வாரத்திற்குள்ள விஜய் அவங்க மீட் பண்றதும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து ஒரு விருந்து வச்சு அவர்களோட வந்து போட்டோலாம் எடுத்துக்கிட்டு அவர்களுடைய கோரிக்கையை அல்ல கோரிக்கை மனுவெல்லாம் வாங்கிக்க போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. ரெண்டாவது, இந்த விக்கிரவாண்டி வி சாலை இப்போ வந்து அது வந்து விவசாய நிலம் தான். அந்த விவசாய நிலத்தை இவர்கள் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இங்கதான் நடக்க போகுது, இங்கதான் நடக்க போகுது, இங்கதான் நடக்க போகுதுன்னு இப்பவே வந்து பெரிய பிரபலம் ஆயிடுச்சு. அந்த பகுதியில் ரியல் எஸ்டேட் வியாபாரிகள் ஒரு கண்ணு வச்சிருக்காங்க.
இந்த இடத்த நாம மாநாடு முடிஞ்ச பிறகு அல்லது எதிர்காலத்திலேயோ பிளாட் போட்டு வித்தா ஒரு பெரிய அளவுல வந்து லாபம் பார்க்கப்படும்னு அதுக்கு விவசாயிகள் கொடுக்குறாங்களோ இல்லையோ தெரியல, வந்து அது விளைநிலம் அப்படின்ற ஒரு விஷயம். சரி, இந்த 17 நிபந்தனைகள்ன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதை நீங்க கடைபிடிச்சே ஆகணும் பொழுது அதற்கான வேலைகளில் இப்பொழுது துவங்கிட்டாங்க. இப்பொழுதே வந்து TVK கட்சியினர் துவங்கிட்டாங்க. அதற்கான ஒரு குழு அமைக்கப்பட்டுள்ளது. அதுக்கு பின்னணியில் சில சீனியர் அரசியல்வாதிகள், ரிட்டையர்டு IAS அதிகாரிகள்லாம் ஆலோசனை குழுவில் இருந்திருக்காங்கன்னு. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மாநாட்டுக்கு வருகிற கர்ப்பிணி, மாற்றுத்திறனாளி இவங்க 2 பேருக்கும் தனி இருக்கை கொடுத்தாகணும். இவங்க வரத்துக்கு எந்தவித இடையூறும் இருக்கக்கூடாதுன்னு. குறிப்பாக குழந்தைகளுக்கு மாநாட்டில் அனுமதி கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த 85 ஏக்கர் இந்த பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த பகுதியில் சில இடங்களில் திறந்த வெளி கிணறு இருக்குது. அந்த கிணற்றை முதல் கட்டமாக அதை வந்து நீங்க தற்காலிகமாக மூடணும். அதை மூடினதை மாவட்ட நிர்வாகத்திட்ட நீங்க காமிக்கணும் அப்படின்னு. அந்த மாநாடு நடக்கிற அந்த பகுதியை ஒட்டி ஒரு பெரிய தண்டவாளம், தென் மாவட்டங்களுக்கு போகிற ரயில் அங்கதான் போகுது. அந்த தண்டவாளங்கள் நிறைந்த அந்த பகுதியை வந்து நீங்க வந்து ஒரு தடுப்பு அமைச்சு அதை மறைக்கணும். ஏன்னா வர கூட்டம் எப்படி இருக்குமா தெரியாது. தண்டவாளத்தை தாண்டி போயிட்டா அல்ல தண்டவாளத்தில் உட்கார்ந்து விட்டால் பெரிய பிரச்சனைகள்லாம் உண்டாக்கும். நீங்க அங்க வந்து ஒரு தகரமோ ஒரு தட்டியோ ஏதாவது போட்டு ஒரு தடுப்பு நீங்க அமைக்கணும். இதெல்லாம் மீறி மாநாட்டிற்கு வருபவர்கள் அந்த வெஹிக்கிள் நிறுத்துற இருக்கு இல்லையா, அது தேசிய நெடுஞ்சாலைக்கு அந்த பக்கமா குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் நிறுத்தணும், தாண்டிலாம் உள்ள வந்துடக்கூடாது. காரணம் என்னன்னா, மிக முக்கியமான அந்த சாலை வந்து தென் மாவட்டங்களை இணைக்கக்கூடிய அந்த சாலை, அதுவும் வந்து தீபாவளி நெருக்கத்தில் பல பேர் ஊருக்கு போகக்கூடிய அந்த நேரம் வந்து ஒரு மழைக்காலம். ஆனால் அந்த ஓரமா நிறுத்திட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க சாமி உள்ள வரணும். இது முக்கியமான ஒரு விஷயம். சரி, ரைட்டு. யார் யார் விஐபிகள் வராங்க அப்படின்ட்டு ஒரு லிஸ்ட் நீங்க முன்கூட்டியே தரணும். இந்த மாநாட்டுக்கு கலந்து கொள்ளோட விஐபிகள் அல்லது வந்து உண்மையிலே வந்து தெலுங்குல இருந்து சிரஞ்சீவி, பவன் கல்யாண் போன்றவங்களாம் கூட அழைப்பு கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. கேரளாவில் இருந்து முக்கியர்கள்லாம் கூப்பிடுறாங்க. அப்புறம் ராகுல் காந்தியே வரப்போறான்ற மாதிரியான பேச்செல்லாம் இருக்குது. இவங்கெல்லாம் உறுதி செய்யப்பட்ட பிறகு அவங்க லிஸ்ட்டை நாங்க இங்க கொடுத்தாகணும். இந்த விஐபிகள் விவிஐபிகள் போறதுக்கான ஒரு தனி வழியை நீங்க உருவாக்கி வச்சிருக்கணும் குறிப்பா. அப்புறமா பாத்தீங்கன்னா எங்கேயுமே வந்து பிளெக்ஸ் போர்டு, கட் அவுட் இதெல்லாம் வைக்கக்கூடாது, குறிப்பாக வைக்கக்கூடாது. இந்த மது அறிந்துட்டு வராங்க இல்லைங்களா, அவர்களை நீங்க தான் கண்காணிக்கணும். ஒரு கட்டத்துக்கு நாங்க பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. இதெல்லாம் மீறி ஆம்புலன்ஸ், தீயணைப்பு, பொதுப்பணித்துறை இவங்க கிட்ட இருந்து ஒரு NOC நீங்க வாங்கணும். இதுதான் இது ஒன்றும் சில இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதெல்லாம் நீங்க வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணி ஆகணும். அது உண்மைதான். அதற்கான டீம் வந்து ரெடி பண்ணியாச்சு. இவங்க என்ன சொல்றாங்க, இடியோ மழையோ புயலோ மாநாடு நடந்தே தீருன்றாங்க. சரி, இந்த மாநாட்டுக்கான செலவு எவ்வளோ அப்படின்ற ஒரு விஷயம் வருவது 100 கோடி ரூபாய் ஒரு பட்ஜெட் போடப்பட்டுள்ளது. 100 கோடி ரூபாய் பட்ஜெட் வந்து இந்த மாநாட்டிற்கான செலவு 100 கோடி ரூபாய். 100 கோடி ரூபாயை வந்து ஸ்பான்சர் செய்வதற்கு அல்லது வந்து இந்த 100 கோடி ரூபாய் நான் தரேங்க, நீங்க மாநாடு நடத்திங்க அப்படின்னு யாராவது முன் வந்திருக்கிறார்களா அப்படின்னா இல்லை அப்படின்ற ஒரு விஷயம். அப்ப தமிழ்நாட்டுல யாருமே முன் வரலையா, யாருமே விஜய்க்கு ஆதரவு கொடுக்கலையா அப்படின்னு பொழுது இல்ல, நாங்க யாருக்கிட்டையும் கேட்கல அப்படின்னு இவங்க தரப்புல இருந்து சொல்றதாக ஒரு தகவல். ஏன்னா விஜய்க்கு வந்து 200 கோடி ரூபாய் 250 கோடி சம்பளம் அப்படின்னு அதுல இருந்து அந்த சம்பளத்துல இருந்து ஒரு பாதி எடுத்து செலவு பண்றதுல என்ன இருக்குது, எங்க கட்சி நாங்க பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு. அதே வேளையில் இந்த மாநாட்டிற்காக இல்ல கட்சிக்காக ஸ்பான்சர் கேட்டா நாங்க தரத்துக்கு ரெடி அப்படின்னு இங்க தமிழ்நாட்டில் சில தொழிலதிபர்கள் காத்திருப்பதாக ஒரு தகவலும் இருக்குது. சரி, இந்த 100 கோடி ரூபாய் ஒயிட்லியா அல்லது பிளாக்ல பண்ண போறாங்களா அப்படின்னா மேபி தெரியல. இது கூட என்னன்னா தெலுங்கு மலையாளத்தில் இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டர் விஜய் படங்களை வாங்குறாங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட இருந்து இது அப்படியே இந்த காசை எப்படி மாத்தி விட்டுருங்க, நாங்க உங்களுக்கு படத்தை கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் ஓடிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. வந்து இதெல்லாம் தாண்டி வருகிற அந்த கட்சி ரசிகர்கள் கிடையாது, இப்ப தொண்டர்கள் தான். தொண்டர்கள் அவங்க யாருக்கும் 10 பைசா செலவு பண்ணக்கூடாதுன்னு விஜயோட உத்தரவு. அது என்னன்னா உட்காந்து பார்த்த பிறகு வரவர்களுக்கு போக்குவரத்து செலவு, அவர்களுக்கான உணவு, அப்புறம் வந்து ஸ்நாக்ஸு, டீ, காஃபி, இதெல்லாம் கட்சியே பார்த்துக்கும். அப்ப தலைக்கு 2000 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் வரைக்கும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. வருகிறவர்களுடைய தலைக்கு 2000 முதல் 1000 ரூபாய் வரை. அது என்னங்க அப்படின்னா, இப்ப கன்னியாகுமரியிலிருந்து வராங்க அப்படின்னா அவங்களுக்கான அந்த போக்குவரத்து செலவு ரொம்ப தூரத்துல இருந்து வராங்க இல்லைங்களா, ரைட்டு. அப்ப 2000 ரூபாயோ 2200 ரூபாயோ 2300 ரூபாயோ ஆகும். இப்ப வேலூர்ல இருந்து வராங்க இல்ல திருவண்ணாமலையில இருந்து வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப பக்கம் வந்து அந்த போக்குவரத்து செலவு ரொம்ப கம்மியாகும். இதை முடிவு பண்ணியிருக்காங்க. யாருக்கிட்ட இருந்து சல்லி பைசா வாங்கக்கூடாது, யாரும் இதற்காக செலவு பண்ணக்கூடாது, யாருக்கிட்டையும் நிதி வசூல் செய்யக்கூடாது என்பதில் விஜய் ரொம்ப உறுதியா இருக்கிறார் அப்படின்ற தகவல் போயிருக்கு. இதெல்லாம் தாண்டி விஜயுடைய அடுத்த கட்ட மூவ் என்ன என்பதை வந்து உளவுத்துறை ஒரு ரிப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பொதுவாகவே வந்து எந்த ஆட்சி நடந்தாலும் யார் இருந்தாலும், அது மாநில அரசாகட்டும் மத்திய அரசாக இருக்கட்டும், புதுசா ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்கிறாரு, ஒரு நிகழ்ச்சி நடக்குது, ஒருத்தர் வந்து ஒரு பெரிய ஒரு மாநாடோ அல்லது ஒரு போராட்டமோ ஏதோ ஒன்று நடத்துறாங்க அப்படின்னா உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி வந்து கண்காணிக்க ஆரம்பித்து விட்டார்கள், உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஏறக்குறைய அந்த விக்கிரவாண்டி வி சாலையில் என்ன நடக்குது அப்படின்னு ஒரு ரேடாரே அமைச்சிருக்காங்கன்ற மாதிரி தகவல் வந்து வந்திருக்குது. அது எந்த அளவுக்கு தெரியல, ஆனா ரிப்போர்ட் கொடுத்தாகணும். இதுல என்ன விஷயம்னா, கடந்த சில நாட்களாகவே விஜய் வந்து அந்த நீலாங்கரை வீட்டில் இல்லை அப்படின்ற ஒரு, அவருடைய கார் அங்க போகல, அங்க பாஸ் ஆகல, அப்ப வெளியே அங்க தங்கியிருக்காரு ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள ஒரு தனியார் விடுதியில், ஒரு சொகுசு விடுதியில் இருக்காரா அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் இருக்கு. மேபி இல்ல இல்ல பனையூர்லயே கட்சி ஆபீஸ்லயே அவர் தங்கிடுறாரு. ஏன்னா இனிமேல் கட்சி பணிகள் தான் பார்க்கணும். பனையூருக்கும் அவருடைய இப்போ ஷூட்டிங், அதாவது thalapathy 69 திருப்போரூரில் நடக்க போகிற செட்டு போட்டுக்கிற அந்த பகுதிக்கு ரொம்ப டிஸ்டன்ஸ் கம்மி. ஷூட்டிங் அட்டன் பண்ணிட்டு வந்து மீதி நேரம் கட்சி பணியை பார்க்கணும்னா நம்ம பனையூர்ல தான் இருக்கணும்ன்றதுக்காக அவருக்காக பிரத்யேகமாக ஒரு அறை வந்து வடிவமைக்கப்பட்டுள்ளது. கட்சியுடைய நிர்வாகிகள், முக்கிய ஆலோசகர்கள், நம்ம சொன்ன மாதிரி ஏற்கனவே கட்சியில் இருந்த, இந்த திராவிட கட்சியில் இருந்த மூத்த அனுபவசாலிகள் எல்லாருமே அங்கேயே தங்க வைக்கிற மாதிரியான ஒரு ஏற்பாடு. கிட்டத்தட்ட அந்த பனையூர் அலுவலகத்தின் ஒரு பகுதியை 3 ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சுக்கு மாற்ற போகிறார்கள் மாதிரி ஒரு தகவல். சரி, வழக்கமா வந்து பெரிய ஆட்கள் எப்பவுமே வந்து இந்த பெரிய ஹீரோக்கள்லாம் இருக்கிறவங்க, பெரிய விவிஐபிகள்லாம் வந்து ஒரு செல்போன் மட்டும் பயன்படுத்த மாட்டாங்க, ஒரு எண் மட்டும் பயன்படுத்த மாட்டாங்க. அவங்க அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி 4-5 எண் பயன்படுத்துவாங்க. எல்லாருக்கும் 19 ஒரு எண் கொடுப்பாங்க, ஒரு ஃபோன் நம்பர் வந்து ரொம்ப முக்கியமானவர்களுக்கு ஒரு ஃபோன் நம்பர் கொடுப்பாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானவர்களுக்கு ஒரு நம்பர் கொடுப்பாங்க. விஜய் அது போல வந்து 3 விதமான செல்போன் நம்பர்களை பயன்படுத்தியிருக்காரு. அந்த 3 விதமான நம்பரும் இப்பொழுது பயன்பாட்டில் இல்லை, வேற ஒரு புது நம்பர் தான் வச்சிட்டு இருக்காரு அப்படின்னு. பொதுவான நம்பர், பொதுவாக வந்து விஜயை கான்டாக்ட் பண்ணணும்னா வந்து அவருடைய மேனேஜரை கான்டாக்ட் பண்ணணும். அப்படி தாண்டி போறவங்களுக்கு ஒரு நம்பர் இருக்கும், அது மெசேஜ் அனுப்பணும். அந்த மெசேஜுக்கு வந்து ரிப்ளை பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க, இல்லை ரிப்ளை பார்க்காமல் அவர் லைனுக்குள்ள வருவார். அடுத்து ரொம்ப முக்கியமானவர்களுக்கு இன்னொரு நம்பர் இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமான நெருங்கியவர்களுக்கு ஒரு 10-15 பேருக்கு மட்டும் ஒரு நம்பர் கொடுப்பாங்க இல்லைங்களா? இந்த 3 நம்பரும் இப்ப பயன்பாட்டுல இல்லை. அப்ப வந்து ஒரு புது நம்பரோட இப்போ வந்து தொடர்புல இருக்காரு அப்படின்னு. இதெல்லாம் தாண்டி எந்த வித விஷயமாக இருந்தாலும், கட்சி விஷயமாக இருந்தாலும் வெளியே போயிடக்கூடாது அப்படின்னு ரொம்ப உறுதியா இருக்காங்க. அதனால தான் இவ்வளவு கட்டுப்பாடுகள், இவ்வளவு விஷயங்கள். குறிப்பாக எதையும் லீக் ஆயிடக்கூடாது, நம்ம என்ன பண்றோம், நம்ம அடுத்த மூவ் என்ன தெரியக்கூடாது அப்படின்னு. சரி, நேற்று முந்தா நாள் நடந்த அந்த கட்சி மாவட்ட மாநில நிர்வாகிகள் இதுல வந்து கடைசியா எல்லாரும் எழுந்து இப்படி கையை வச்சு ஒரு சத்திய பிரமாணம் அல்லது வந்து ஒரு ஒப்பந்தம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு உறுதிமொழி, 2026 தளபதி விஜயை தலைவர் விஜயாக முதல்வர் நாற்காலியில் நாங்கள் உட்கார வைத்து தீர்வோம். அதற்காக எந்தவித ஒரு பாகுபாடுமின்றி, எந்த வித ஈகோவுமின்றி நாங்கள் வந்து களப்பணியாற்றுவோம். 2026 தலைவர் விஜயை முதல்வர் நாற்காலியில் உட்கார வைப்பதே எங்களுடைய குறிக்கோள் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய வந்து ஒரு சபதம் மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆரவாரமா எல்லாரும் கைத்தட்டியிருக்காங்க வந்து. ஓகே, அவருடைய அது அவருடைய ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 ஆவல், அவர் வரட்டும்ன்ற ஒரு ஆசை, இதெல்லாம் மீறி 2026 எலெக்ஷனை ஒரு மாநாட்டோடு கடந்துட்டு போயிட முடியாது. அதை மீறி வந்து ஒரு ரோட் ஷோ, மக்களை சந்திக்கிற ஒரு விஷயம், TVK கட்சியினுடைய கொள்கை. குறிப்பாக அவர் எப்படி போய் மக்கள் கிட்ட போய் சேர போகிறார், யாருடன் கூட்டணி வைக்க போகிறார், தனித்து நிற்க போகிறாரா, இதெல்லாம் தாண்டி திராவிட அரசியல் பண்ண போகிறாரா, தமிழ் தேசிய அரசியல் பண்ண போகிறாரா அப்படின்ற கேள்வியெல்லாம் இருக்குது. நிச்சயமாக திராவிட அரசியல் தான் விஜய் பண்ண போகிறார். இந்த மாநாடு சொன்ன மாதிரி அக்டோபர் 27ஆம் தேதி நடந்தே தீரும்ன்ற ஒரு உறுதியோடு இருக்காங்க. இதெல்லாம் மீறி மாநாடு ஏதாவது ஒரு வகையில் சொதப்பினா மாவட்ட ரீதியாக, நகர ரீதியாக எல்இடியில் அதை நேரடியாக ஒளிபரப்புவதற்கான வேலைகள்லாம் ஒரு பக்கம் வந்து மாற்று ஏற்பாடுகளும் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஓகே, அடுத்த அப்டேட்டில் TVK அப்டேட்டில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.